கோபியை வீட்டை விட்டு வெளியே போக சொன்ன எழில் ராதிகா இப்படி பேசிட்டாங்களே இந்த மாதிரியா கண் கலங்கின பாக்கியா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த எபிசோடில் ஆரம்பத்தில் கோபி அப்பாவாக போகிற விஷயத்தை தெரிஞ்சதும் எழிலன் செழியன் ரெண்டு பேருமே கோபியை வீட்டிலேருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, கோபி எங்கள் அம்மா சொல்லாமல் நான் இந்த வீட்டை விட்டு வ போகமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக்சுவலாக பாக்கியா கோபி அப்பாவாக போகிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னதை கேட்டு பிள்ளைகள் கொடுத்த ரியாக்ஷனை கோபி நினச்சி பார்த்து டென்ஷனாக இருக்க, அங்கே ராதிகா வந்து என்ன ஆச்சு என்ன பிரச்சனை இந்த மாதிரியா கேட்குறாங்க. அப்போது என்னோட பிள்ளைகளுடைய ரியாக்ஷனை நினச்சி பார்க்குறேன், இனிமேல் அவங்க முகத்தில் நான் எப்படி முழிப்பேன், இனியா சீ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா இந்த மாதிரியா புலம்ப ராதிகா இதெல்லாம் இப்போதைக்கே வெறும் ரியாக்ஷன் தான், போக போக அவங்களே புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் ஏற்றுப்பாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதோட உங்கள் அம்மா இந்த குழந்தைய வேண்டான்னு சொன்னாங்க, ஆனால் உங்கள் பிள்ளைங்க அப்படி யாரும் சொல்லலை, அவங்க மெச்சூரிட்டியாக தான் இருக்காங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு கோபி நீ உன்னை பற்றியும் உன் பக்கத்தில் இருந்து மட்டும்தான் யோசிக்கிற, என்னை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிற இந்த மாதிரியா புலம்புறாரு. அதோட நாம ஒன்றும் வெளிநாட்டில் இல்லை, நாம் இந்தியாவில் சென்னையில் இருக்கிறோம், இங்கே கலாச்சாரமே வேற. என் பிள்ளைகளுக்கு குழந்தை இருக்கும்போது நான் அப்பாவாக போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சால் எல்லாரும் என்னை பற்றி என்ன பேசுவாங்க இந்த மாதிரியா புலம்பிக்கிட்டு இருக்க, ராதிகா இதை பற்றி தன்னோட கருத்தை சொல்ல வரும்போது கோபி அதை தடுத்து நிறுத்தி நான் இன்னும் கொஞ்சம் புலம்புறேன் இந்த மாதிரியா புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நேரத்தில் பாக்கியா தூக்கம் வராமல் நடந்த விஷயங்களை எல்லாமே நினச்சி கண் கலங்கிக்கிட்டு இருக்கும்போது எழில் வந்து கதவை திறந்ததும் பாக்கியா தூங்குனது போல கண்ணை மூடிக்கிறாங்க. அப்போது எழில் பாக்கியாவோட தலையை கோரி கொஞ்ச நேரம் அம்மாவோட பக்கத்தில் இருந்து கண் கலங்கிட்டு அதுக்கப்புறமா எழுந்து போக, அடுத்ததாக அதே போல் செழியனும் வராரு. அப்பையும் பாக்கியா அதே போல் தூங்குறது போல் கண்ணை மூடிக்கிறாங்க. ஸோ அதே போல் அம்மாவுக்காக வருத்தப்பட்டு அம்மாவோட தலையை கோதிட்டு போகிறாரு செழியனும். செழியன் போனதும் இனியா தூக்கத்தில் அம்மா அம்மா இந்த மாதிரியா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாக்கியா இனியாவை தட்டி கொடுத்து தூங்க வச்சு கண் கலங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழில் ஜாக்கிங் போகும்போது கோபியை பார்த்ததும் உங்ககிட்ட நான் பேசணும் இந்த மாதிரியா சொல்ல, இந்த வீட்டில் இனி நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், உங்களுடைய பிரச்சனையெல்லாம் நாங்கள் தூக்கிக்கிட்டு சுமக்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது, நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க இந்த மாதிரியா சொல்ல, கோபி இது நான் கட்டின வீடு இந்த மாதிரியா டயலாக் பேச, அதுக்கு எழில் இது எங்கள் அம்மாவோட வீடு, இனிமேலும் உங்களை நான் இந்த வீட்டில் இருக்க விட மாட்டேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு கோபி நான் எங்கள் அம்மாவோட சந்தோஷத்துக்காகத்தான் இந்த வீட்டில் இருக்கேன், எங்கள் அம்மாவா சொல்லாமல் நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன் இந்த மாதிரியா சொல்ல, எழில் உங்களை எப்படி இந்த வீட்டில் இருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் இந்த மாதிரியா சவால் விடுறாரு. அதுக்கப்புறமா கோபி வீட்டுக்கு வந்து ராதிகா கிட்ட எழில் பேசுனதை சொல்ல, அதுக்கு ராதிகா ஆமாம் நானும் அதைத்தான் சொல்கிறேன் இந்த மாதிரியா சொல்ல, கோபி அவன் சொன்னால் நாம போயிடணுமா, அதெல்லாம் போக முடியாது, இது நான் கட்டின வீடு இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு கோவமான ராதிகா இடியட் மாதிரி பேசாதீங்க கோபி, இது இப்போ பாக்கியாவோட வீடு, அவங்க சொன்னால் நாம போய் தான் ஆகணும் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு கோபி நான் எங்கள் அம்மா சொல்லாமல் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன் இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ராதிகா அவங்களும் வீட்டை விட்டு போக சொல்லிடுவாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் எழில் வீட்டுக்கு வரும்போது செழியன் ஜாகிங் போயிட்டு ஜாகிங் போகிறதுக்கு கிளம்பி வர அவர்கிட்ட நான் அந்த ஆள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன், அவர் அவர் பொண்டாட்டிக்கிட்ட அதை பற்றி பேசி பிரச்சனை பண்ணுவார், நீ சீக்கிரமாக வந்துரு இந்த மாதிரியா சொல்ல, செழியனும் சீக்கிரம் வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போகிறாரு. இப்படியா இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நாளை எபிசோடில் பார்க்கலாம்.